Hello friends, welcome to Hema's Kitchen. இன்றைக்கி வந்து என்ன செய்ய போகிறோம்னா, ஒரு சூப்பரான சிம்பிளான ஒரு கடையல் ரெசிபி தான் செய்ய போகிறோம். தக்காளி கடையல். இது பார்த்திங்கன்னா இட்லி தோசைக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்துக்கு கூட சூடாக வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க இப்போ நம்ம தக்காளி கடையல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இனி உங்கள் ஹேமாஸ் கிச்சனில் Hema's Kitchen Foods உங்கள் வீட்டுக்கு தேவையான அனைத்து விதமான மசாலா பொடிகள், உடலுக்கு ஆரோக்கியமான சத்துமாவு வகைகள், புதிய அறிமுகமான பாரம்பரிய சத்துமாவு மற்றும் பாரம்பரிய கஞ்சி மிக்ஸ்களும் உங்கள் Hema's Kitchen Foods இப்போது கிடைக்கிறது. இவை அனைத்தையும் நீங்கள் Hema's Kitchen Foods வெப்சைட்டில் ஆர்டர் செய்யலாம் அல்லது வாட்ஸ்அப் நம்பரில் கூட நீங்கள் ஆர்டர் பண்ணலாம். இந்தியா முழுவதும் கொரியர் வசதி உண்டு. ஃபாரின் ஆர்டர்ஸ் கூட நீங்கள் இப்போ பண்ணலாம். Hema's Kitchen Foods order பண்ணுங்க. குடும்பத்தில் எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க. ஆடி மாதம் ஆரம்பிச்சிருச்சு. எங்கே பார்த்தாலும் ஆஃபர் ஆஃபர் ஆஃபர்னு தான் இருக்குது. நம்ம Hema's Kitchen Foods offer எல்லாமே எப்படி? ஆஃபர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 11 வகையான ப்ராடக்ட்ஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 1000 ருபீஸில் ஒரே காம்போவில் இருக்குது. என்னென்ன ப்ராடக்ட்ஸ்ன்னு பார்க்கலாமா? சாம்பார் பொடி, குருமா பொடி, இட்லி பொடி, பாதாம் mix, millet health mix, garam masala, கருப்பு கவுனி சூப் மிக்ஸ், சில்லி பவுடர், குழம்பு பொடி, ரசம் பொடி, மஞ்சள் தூள். இந்த 11 வகையான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே சேர்த்து வெறும் 1000 ருபீஸுக்கு தான். மிஸ் பண்ணாதீங்க. இந்த ஆஃபர் என்னையிலேருந்து ஆரம்பிக்குதுன்னா ஜூலை 25லேருந்து ஜூலை 31ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. ஆடி ஆஃபரை மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. Hema's Kitchen Foods நீங்கள் வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணலாம், வாட்ஸ்அப் நம்பர்லேயும் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். Thank you. இங்கே வந்து எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டேன். சின்ன வெங்காயம் தான் போட்டு செய்யணும். சின்ன வெங்காயம் செஞ்ச போட்டால் தான் நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு 10 சின்ன வெங்காயம் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு 5-6 பூண்டு, 4 பச்சை மிளகாய் நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இங்கே கொஞ்சம் கருவேப்பிலை தாளிக்கிறதுக்கு இங்கே வந்து 4 தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக நம்ம தாளித்து விடுறதுக்காக எடுத்து வச்சுருக்கிறேன் இந்த வெங்காயம். நான் குக்கரில் தான் செய்ய போகிறேன். குக்கரில் ஒரு 2 விசில் வச்சு எடுக்க போகிறேன். இப்போ இந்த வெங்காயம் மட்டும் வதக்கிறதுக்கு தான் நான் வந்து எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டேன். லாஸ்ட்டாக தான் கடுகு உளுந்த பருப்புலாம் தாளித்து சேர்க்க போகிறேன். இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதக்கிக்கோங்க. இது கூடவே பச்சை மிளகாய், மெலிசாக கட் பண்ணி வச்ச பூண்டு, பூண்டு நறுக்கியும் சேர்த்துக்கலாம், தட்டியும் சேர்த்துக்கலாம், நம்ம விருப்பம்தான். வெங்காயம் இந்த மாதிரி பிங்க் கலரில் வரணும், அது வரைக்கும் நல்லா வதக்கிட்டு இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம்.
தக்காளி நல்லா வதக்கிக்கோங்க. இது வதங்கும் போதே நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்து செய்யுங்க, அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்திங்கன்னா ஒரு மாதிரி இனிப்பு டேஸ்ட் வந்துடும், நல்லா இருக்காது. அதனால் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. உப்பு ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்குறேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இந்த கடையில் பார்த்திங்கன்னா சூடாக இட்லி வச்சு இல்லைன்னா சூடாக ஊத்தப்பம் வச்சு இந்த தக்காளி கடையில் ஊற்றி சாப்பிடும்போது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் நம்ம குழம்பு பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். காஷ்மீரி சில்லி தூள் இல்லை, நேற்று தான் நம்ம இதுலேருந்து எடுத்துகிட்டு வந்தேன். இது Hema's Kitchen Foods Kashmiri chilli powder. இது நான் மிளகாத்தூள் சேர்க்கல, குழம்பு பொடி தான் சேர்க்க போகிறேன். இது கலருக்காக காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்க்க போகிறேன். கலர் பார்த்தீங்களா, chilli powder colour. Hema's Kitchen ஃபுட்ஸில் உங்களுக்கு தேவையான மசாலா பொடி எல்லாமே இருக்குது. தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பரும் கொடுக்குறேன், வெப்சைட் லிங்க்கும் கொடுக்குறேன், ஆர்டர் பண்ணிக்கோங்க. கலர் பார்த்தீங்களா, காஷ்மீர் சில்லி பவுடர் கலரு. நம்ம வந்து ஒரு ஸ்பூன் போட்டாவே போதும், நல்லா கலர் தெரியும். இப்போ வந்து இதை வதக்கிக்கலாம். வத்தல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து எங்கே நல்லா கிடைக்கும்னு சொல்லி தேடி தேடி பார்த்து வாங்குகிறோம். அதனால் சில்லி பவுட்ரு சரி, காஷ்மீர் சில்லி பவுடர்லாம் நல்லா இருக்குது. நிறைய பேர் வந்து இதெல்லாம் வாங்குறாங்க. வாரத்துக்கு ஒரு தடவை அரைக்கிற மாதிரி இருக்குது காஷ்மீர் சில்லி பவுடர், சில்லி பவுடர்லாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா மல்லித்தூளுமே நல்லா வாசனையாக இருக்குது. நம்ம இதில் வந்து அரைக்கிறது அவ்வளோ நல்லா இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நான் இதில் குழம்பு பொடி, நான் ஏற்கனவே வந்து 4 மிளகாத்தூள் சேர்த்துருக்கிறேன். அதனால் ஒரு அரை ஸ்பூன் குழம்பு பொடி, காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கிக்கலாம். அவ்வளோதான். இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம விசில் வச்சு எடுத்துட்டு கடைஞ்சிட்டு திருப்பி கொதிக்க தான் விட போகிறோம். அதனால் வந்து 2லேருந்து 3 டம்ளர் தண்ணி கூட சேர்த்துக்கோங்க. இது வந்து விசில் வச்சுக்கலாம். இப்போது அவ்வளோதான், வெயிட் வச்சாச்சு. 2 விசில் வரட்டும். இப்போ மாவு வந்து இப்போ ஒரு வேளைக்கு மட்டும்தான் இருக்குது. இப்போ வந்து நான் நைட் டின்னருக்கு வந்து கொஞ்சம் ரெடி பண்ணி வைக்க போகிறேன். நம்ம Hema's Kitchen Foodsல பார்த்தீங்கன்னா ராகி தோசை மாவு இருக்குது, ரெடி மிக்ஸு ப்ரீ மிக்ஸ் இருக்குது. அதை வச்சு தான் இப்போ நைட்டு தோசைக்கு ரெடி பண்ணி வைக்க போகிறேன். இதை ராகி தோசை ப்ரீ மிக்ஸ் மாவு இது இப்போ கலந்து வச்சுட்டு நைட்டு வந்து தோசை சுடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஆஃபீஸ் போகிறேன் பார்த்தீங்களா, அதனால் இப்போயே கலந்து வைக்க போகிறேன். இந்த ராகியில் பார்த்தீங்கன்னா ராகி தோசை, சோள தோசை, திண்ணை தோசை, அப்புறம் வந்து வரகு, குதிரைவாளி எல்லாத்துலேயுமே நமக்கு தோசை மாவு இருக்குது, ப்ரீமிக்ஸ் மாவு இருக்குது. தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. இப்போ இது வந்து இதில் கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு விசில் வந்துடுச்சு, இன்னொரு விசில் வரட்டும். எல்லா மாவுமே போட்டாச்சு. ஏன்னா எனக்கு, அவருக்கு, தேவாவுக்கு 3 பேருக்குமே வேணும். அதனால் இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டேன். இதில் வந்து நம்ம உப்பு கலந்துக்கலாம். இந்த தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்தாச்சு. இப்போ இதை நல்லா கலந்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கலந்துட்டு இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துக்கிறேன். இந்த அளவுக்கு மாவு கலக்கி வச்சுக்கோங்க. மாவு இந்த அளவுக்கு இருக்கணும். கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஏன்னா வந்து நம்ம தோசை விடுறோம் பார்த்தீங்களா, நம்ம இட்லியை கூட நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். நான் இன்றைக்கி வந்து தோசைக்கு தான் நான் கலந்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் தண்ணியாகவே இருக்கட்டும். இது வந்து அப்படியே ஊறட்டும், நைட்டு பார்க்கலாம். இப்போ கேஸ் ரிலீஸ் ஆகிடுச்சு. ஓப்பன் பண்ணிவிட்டு திறந்து பார்க்கலாம். நல்லா வெந்து இருக்குது, நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ நீங்கள் இதை ஒரு மேஷர் வச்சு இப்படியே நீங்கள் கடைஞ்சிக்கலாம். இல்லைன்னா வந்துட்டு ஒரு மண்சட்டியில் வச்சு நீங்கள் கடைஞ்சிக்கலாம். நான் வந்து மண்சட்டியில் ஊற்றி தான் கடைய போகிறேன். மண்சட்டியில் கடைஞ்சி செய்யும் போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இது வந்து கீரை கடையிற சட்டின்னு சொல்லுவாங்க. உள்ளே பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கல்லாக இருக்கும், அதனால் கடையிறதுக்கு நல்லாயிருக்கும். சரி, கொஞ்சம் ஆறட்டும். ஆறுறதுக்கப்புறம் கடையலாம். இப்போ இட்லி ஊற்றிக்கிறேன். அவ்வளோதான், இட்லி நல்லா வச்சுக்கலாம். வேகட்டும். இப்போ வந்து நம்ம கடையில் கடைஞ்சிக்கலாம். நல்லா இந்த மாதிரி கடைஞ்சிக்கோங்க.
நல்லா தக்காளி வெங்காயம் எல்லாமே வந்து நல்லா மசிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா கடைஞ்சிக்கோங்க. இப்போ இந்த மாதிரி கடைஞ்சிட்டேன் பாருங்கள், நல்லா கூலாக கடைஞ்சிடணும், இப்படி இருக்கணும். இப்போ வந்து நம்ம திருப்பி தாளிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து கடுகு உளுந்தம் பருப்புலாம் போடலை, இப்போ தான் போட போகிறேன். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காயட்டும். கடுகு உளுந்தம் பருப்பு, கடுகு உளுந்து பொரிஞ்சிடுச்சு. இதில் வந்து அரை ஸ்பூன் சோம்பு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். இது கூடவே கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். லாஸ்ட்டாக கொஞ்சமாக சின்ன வெங்காயம் வதக்கி சேர்க்கும் போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம ஏற்கனவே போட்ட வெங்காயம்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கடைஞ்சிடுறோம்ல, ஃபுல்லாக கூலாகிடும். நம்ம கடைசி நம்ம தாளித்து சேர்க்கும் போது வெங்காயம் வந்து நடுவில் சாப்பிடும் போது கிடைக்கும். இது சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்துக்கு மட்டும் தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம ஏற்கனவே அதுக்கு சேர்த்துட்டோம். கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் கடைஞ்சி வச்ச தக்காளி கடையில் சேர்த்துக்கிறேன். லேசாக இந்த சட்டியும் அப்படியே அலசி சேர்த்துக்கிறேன். கொதி வரட்டும். இங்கே 2 ஸ்பூன் அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கிறேன், ஒரு திக்னஸ்க்காக எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துக்கோங்க. இந்த மாதிரி கட்டிலாம் இல்லாமல் நல்லா கலந்துக்கோங்க. இப்போ கொதிக்குது. இதில் நான் இந்த தண்ணியை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இந்த அரிசி மாவு சேர்த்துருக்கோம் பார்த்திங்களா, நல்லா வேகணும். இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து அரிசி மாவு சேர்த்துருக்கோம் பார்த்திங்களா, திக்னஸ் கொடுக்கும். அதனால் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். இது நல்லா கொதிக்கட்டும். 2 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இதில் மல்லி இலை சேர்த்துக்கிறேன் லாஸ்ட்டாக. நல்லா இந்த மாதிரி திக்காகி வரணும். அதனால் நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கிறேன். இப்போ நமக்கு தக்காளி கடையல் ரெடி. சூப்பராக இருக்கு பாருங்கள். நம்ம இப்போ சூடாக இட்லி வேக வச்சு எடுத்துகிட்டு அதையும் ஆஃப் பண்ணியாச்சு. இந்த இட்லிக்கு கூட வச்சு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இப்போ நமக்கு இட்லியும் ரெடி, தக்காளி கடையலும் ரெடி. சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நல்லா இட்லி கூட நல்லா சேர்த்து பெரட்டிட்டு சாப்பிட்டு பார்க்கலாம்.
நல்லா காரசாரமாக புளிப்பாக சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தக்காளி கடையல் வீடியோ இதோட முடியுது. இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய Hema's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாளைக்கு வேறு ஒரு டிஷ்ஷோட திரும்ப உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Thank you.
A few moments later.
இப்போ நான் காலையில் இதை ஊற வச்சுட்டு போனேன். இது எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். நல்லா புளிப்பேறி நல்லா இருக்குது பாருங்கள். சரியாக இருக்குது தோசை சுடுறதுக்கு. இப்போ தோசை ஊற்றிக்கிறேன். இப்போ தான் வந்தேன். மணி பார்த்திங்கன்னா 8:30 மணி ஆயிடுச்சு. இதே மாவை நீங்கள் வந்து திக்காக கரைச்சிட்டு கூட இட்லியாக கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். நான் வந்து தோசையாக வேணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் தண்ணியாக கலக்கிட்டேன். மூடி வச்சுக்கலாம். இப்போ நம்ம Hema's Kitchen Foodsல ஆடி ஆஃபர் போட்டிருக்கிறேன். கண்டிப்பாக பாருங்கள், பார்த்துட்டு தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. செம்ம டயர்டாக இருக்குது, பேசுகிறதே வந்து உளறி உளறி வருது. சட்னி இதுக்கு வந்து தேங்காய் சட்னி தான். ஒரு பக்கம் வெந்துருச்சு, நான் திருப்பி போட்டுக்கிறேன். நல்லா நைஸாக வருது, நல்லா மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். ஃபஸ்ட்டு தோசையில் கிழிஞ்சு கிழிஞ்சு வந்திருக்குது. நிறைய பேர் வந்து சொன்னீங்க உடம்ப பார்த்துக்கோங்கம்மா, ரொம்ப டயர்டாக இருக்கீங்க பார்த்துக்கோங்கன்னு. வந்து அப்படியே விழுந்துருவேன், ஒரு வேலையும் பார்க்க மாட்டேன். காலையிலேயே சேர்த்து சட்னி வச்சுட்டு போயிடுவேன்னா, இன்றைக்கி வந்து காலையில் வச்ச சட்னி இருக்குது இல்லை அப்படின்னாங்க, இவங்க தான் ஞாபகப்படுத்துனாங்க. அதனால் அந்த சட்னியை வச்சு இந்த கடையில் தக்காளி கடையலும் இதையும் வச்சுக்க வேண்டியதான். அவ்வளோதான், சூப்பராக வந்துச்சு ராகி தோசை. அவ்வளோதான், சூப்பராக வந்துருச்சு. ராகி தோசையும் தக்காளி கடையிலும் தான் இன்றைக்கி நைட் டின்னருக்கு. ராகி தோசை மாவு வந்து நம்ம Hema's Kitchen Foodsல இருக்குது, தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ தர முடியுது. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் திரும்ப உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். Thank you. ரெண்டாவது தோசை சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு தோசையில் அதனால தான் ஓட்டை ஓட்டையாக வந்துருச்சு. ரெண்டாவது தோசை பாருங்கள் ஃபுல்லாக வந்துருச்சு. உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் திருப்பி ரெண்டாவது தோசை நல்லா வந்திருக்கு பாருங்கன்னு சொல்லி காட்டுறதுக்காக தான் திருப்பி ஆன் பண்ண சொன்னேன். ஃபஸ்ட்டு தோசை தான் ஓட்டை ஓட்டையாக வந்துருச்சு.
அதான் இந்த மாதிரி வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காலையில் போகும்போதே வந்து நான் கலந்து வச்சுட்டு போயிட்டோம்னா ஈவினிங் வந்து நைட்டு வந்து இந்த மாதிரி நம்ம தோசை சுட்டுக்கலாம். Thank you, bye.